வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஓ முடிச்சாச்சு. எம் போட சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக நான் இதை போட போகிறேன். வாங்க எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த ஓவுக்கு அடுத்தால ஒரு லைன் ரோஸ் கலர் இப்படியே போட்டு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இனி நம்ம எம் போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இனி நம்ம அடுத்த லைன் ஆரம்பிக்கும்போது வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய டொயினில் 2 கலர் ரோஸ் பாசியும் ஒரு வயலட் கலர் எழுத்துக்கான பாசியும் போட போகிறோம். பாருங்கள், இது போட்டாச்சு. இனி இந்த டொயினை பக்கத்து பாசியில் கொடுத்துக்கிடலாம். இனி அடுத்தது போடும்போது இந்த லைனில் நம்ம எம் போடுறதுக்கு ஒவ்வொரு பாசி வரணும். அதனால் ஒரு பாசி எழுத்துக்கான பாசியும் ஒரு ரோஸ் கலர் பாசியும் போட்டு இதே மாதிரி 8 பூ போட்டுருங்க. நான் ஒரு பூ போட்டு காமிச்சு தரேன். முதல்ல இந்த கலர் போடணும், ஒன்று இது போடணும். அதுக்கு பிறகு ஒரு ரோஸ் போட்டுட்டு இந்த ரோஸ் பாசிக்குள்ளோடி இந்த டொயினை கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி போட்டுட்டு இனி இதை பக்கத்து பாசியில் இந்த டொயினை கொடுத்து எடுத்துட்டு இதே மாதிரி தான் 8 பூ போடணும். இப்போ நம்ம 1 போட்டாச்சு, இன்னும் 7 பூ போட்டுவாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம 8 பூ போட்டாச்சு. ஒரு பூ நான் முதல்ல போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு 7 பூ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ 8 பூ போட்டாச்சு. இனி 9வது பூ போடும்போது ரெண்டுமே எழுத்துக்கான பாசி போட்டுருங்க அந்த வயலட் கலரில். பாருங்கள், போட்டாச்சு. இனி இப்போ நம்ம திருப்பி வச்சு 2 ரோஸ் கலர் பாசி போட்டு இந்த லைனை நம்ம முடிச்சிட போகிறோம். பாருங்கள், இதை முடிச்சிடலாம். முடிச்சாச்சு. இனி அடுத்த லைன் ஆரம்பிக்கும் போதும் அதே மாதிரி தான் 2 ரோஸ் கலர் பாசியும் ஒரு வயலட் கலர் பாசியும் போட்டு ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், அடுத்த லைன் ஆரம்பித்தாச்சு. இனி எல்லாமே நம்ம இந்த வயலட் கலரே தான் போட்டுட்டு வர போகிறோம். இந்த லைனில் 9 பூ போடணும். 9 பூவுமே இந்த கலர் தான் போட போகிறோம். பாருங்கள், இந்த கலரை நான் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இதை போட போகிறேன். போட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து பார்க்கலாம். பாருங்கள், 9 லைனும் போட்டு முடிச்சாச்சு. இனி நம்ம திருப்பி வச்சுக்கிடலாம். திருப்பி வச்சுட்டு 2 ரோஸ் கலர் பாசி போட்டு இந்த லைனையும் நம்ம முடிச்சிடலாம்.
பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், இதில் 2 பாசி போட்டு இந்த லைனை முடிச்சிட்டு அடுத்த லைனை ஆரம்பிக்கிறதுக்கு 2 பாசி ரோஸ் கலரும் 1 எழுத்துக்கான கலரும் போட்டிருக்கோம். இனி அடுத்தது வந்து 2 வயலட் கலர். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அடுத்த லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இனி அடுத்தது போடும்போது ஒரு ரோஸ் கலரும் ஒரு வயலட் கலரும் போட்டுடலாம். ஏன்னா நமக்கு இதில் வந்து இப்போ டபிள்யூ இதில் இப்படி ஆரம்பிக்க போகிறோம், இங்கே எம் இப்படி தான் வரணும். அதனால் இதிலே நம்ம ஆரம்பிச்சிடலாம். இதில் ஒரு ரோஸ் கலரும் ஒரு வயலட் கலரும் போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ரோஸும் ஒரு வயலட்டும் போட்டிருக்கோம். இனி ரெண்டுமே வயலட் தான் போடணும். பாருங்கள், போட்டாச்சு. பாருங்கள், அடுத்தது வந்து ஒரு எழுத்துக்கான கலர் வயலட்டும் ஒரு ரோஸும் போட்டிருக்கோம். இனி இதில் 5 பூ ரோஸ் கலர்லேயே தான் போடணும். போட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கலாம். பாருங்கள், 5 பூ போட்டாச்சு. இனி இதை அடுத்தது போடும்போது இதே மாதிரி ஒரு கோடு வரணும். அதனால் ஒரு ரோஸும் ஒரு வயலட் கலரும் போட்டுடலாம். பாருங்கள், இப்படி வரும். இப்படி போட்டாச்சு. இனி திருப்பி வச்சு 2 பாசி ரோஸ் கலர் போட்டு முடிச்சிடலாம் இந்த லைனையும். பாருங்கள், அடுத்த லைன் மூணுமே ரோஸ் கலர் பாசி தான் போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு பூ போட்டாச்சு. இன்னும் 4 பூ ரோஸ் கலர்லேயே போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். 4 பூவுமே ரோஸ் கலர்லேயே தான் ரெண்டு ரெண்டாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், 4 பூ போட்டாச்சு. போட்ட பிறகு இதில் வந்து ஒரு வயலட் கலரும் ஒரு ரோஸ் கலரும் போட போகிறோம். இதில் நமக்கு எம் இது வரையும் தான் வரும். இப்படி கோடு வந்து இதில் வந்து அப்புறம் இந்த பக்கமாக போகும். அதனால இதில் வந்து ஒரு வயலட் கலரும் ஒரு ரோஸ் கலரும் போட்டுடலாம். பாருங்கள், போட்டாச்சு. அடுத்தது 2 பூவும் நம்ம எழுத்துக்கான கலர் தான் போட போகிறோம். 2 பூ போட்டுடலாம். பாருங்கள், 2 பூ போட்டாச்சு. இனி எல்லாமே ரோஸ் கலர் தான் வரும். ரோஸ் கலர் போட்டு திருப்பி வச்சும் 2 பாசி போட்டு இந்த லைனையும் முடிச்சிருங்க. பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. நான் இனி திருப்பி வச்சுக்கிட போகிறேன். 2 பாசி போட்டு இந்த லைனையும் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அடுத்த லைன் ஆரம்பிக்கும் போதும் நம்ம ரோஸ் கலர் தான் போட்டு ஆரம்பிக்க போகிறோம். இங்கே வந்து தான் அப்புறம் வயலட் கலர் போடணும். பாருங்கள், நம்ம இப்போ அடுத்த லைன் ரோஸ் கலர் போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் 2 பூ இதே மாதிரி போட்டுருங்க ரோஸ் கலர்லேயே. பாருங்கள், 2 பூ ரோஸ் கலரில் போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஒரு ரோஸ் கலரும் ஒரு வயலட் கலரும் போட போகிறோம். ஒரு வயலட்டும் போட்டுடலாம். பாருங்கள், அதை போட்டாச்சு. இனி 2 அடுத்தது வந்து 2 வயலட் தான். பாருங்கள், 2 வயலட் கலர் போட்டாச்சு. இனி அடுத்தது போடும்போது ஒரு வயலட்டும் ஒரு ரோஸும் போட்டுருங்க.
பாருங்கள், அப்படி வரும். இனி எல்லாமே ரோஸ் கலர் தான் போடணும். ரோஸ் கலர் போட்டு இந்த லைனையும் இங்கே முடிச்சிருங்க. பாருங்கள், இந்த லைன் போட்டு முடிச்சாச்சு. இனி திருப்பி வச்சு நம்ம இதுலேயும் 2 கலர் ரோஸ் கலரே தான் 2 பாசி போடணும். போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், அடுத்த லைன் நம்ம இப்போ ஒரு பூ ரோஸ் கலரில் போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் ஒரு 4 பூ ரோஸ் கலர்லேயே தான் போடணும். போட்டுருங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பூ போட்டு ஆரம்பித்தோம். 4 பூ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ போட்டாச்சு. இனி நம்ம எழுத்துக்கான கலர் தான் 2 பாசி வயலட் கலர்லேயே போட போகிறோம். போட்டுட்டு வாங்க. போட்டாச்சு. பாருங்கள், அடுத்த பூ வந்து எழுத்துக்கான கலரு ரெண்டுமே வயலட் கலர் போட்டிருக்கேன். அடுத்த பூ போடும்போது ஒரு வயலட்டும் ஒரு ரோஸும் போட்டுடலாம். பாருங்க, போட்டாச்சு. இனி இதில் எல்லாமே ரோஸ் கலர் தான் வரும். போட்டு முடிச்சிருங்க இந்த லைனையும். பாருங்கள், இந்த லைனையும் முடிச்சாச்சு. அடுத்த லைனும் நம்ம ரோஸ் கலர் தான் போட்டு ஆரம்பிக்க போகிறோம். இன்னும் ஒரு பூ ரோஸ் கலரில் போட்டுடலாம். பாருங்கள், போட்டாச்சு. இனி 2 பூவுமே வயலட் கலரில் தான் போடணும். எழுத்துக்கான கலரு அதையும் போட்டுட்டு வாங்க. பாருங்கள், 2 பூ வயலட் கலரில் போட்டாச்சு. இனி எல்லாமே ரோஸ் கலரில் தான் போடணும். போட்டு இந்த லைனையும் முடிச்சிருங்க. பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு இந்த லைனையும். நம்ம இனி அடுத்த லைன் ஆரம்பிக்கும் போது 2 ரோஸும் ஒரு வயலட் கலரும் போட்டு ஆரம்பிக்க போகிறோம். டொயினும் முடிய போகுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த லைனும் ஆரம்பித்தாச்சு. உங்களுக்கு இது குழப்பமாக இருந்துச்சுன்னா எண்ணி பார்த்துக்கிடுங்க. பாருங்கள், இப்போ நமக்கு இதில் சென்டரில் இருக்க பூவை எண்ணி பார்த்தா இது 1 2 3 4 5 6 7வது லைனில் அடுத்தது இந்த லைன் போடுறதுக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கிடுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இனி அடுத்தது வந்து ஒரு வயலட்டும் ஒரு ரோஸும் போட போகிறோம். இதை மாதிரி இங்கே வரையும் 6 பூ போட்டுட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ 6 பூ போட்டு முடிச்சாச்சு. இனி நம்ம 3 பூ போடணும். 3 பூவுமே இந்த எழுத்துக்கான கலரை வச்சு தான் போட போகிறோம். போட்டுருங்க. அதுக்கு பிறகு இந்த லைனையும் 2 பாசி போட்டு திருப்பி வச்சு 2 பாசி போட்டு எப்பவும் போல் முடிச்சிருங்க. அடுத்த லைன் பார்க்கலாம். பாருங்கள், இது ரெண்டாவது பூ, மூணாவது. பாருங்கள், இப்போ 2 பாசி போட்டு இந்த லைனை முடிச்சாச்சு. அடுத்த லைனுக்கு 2 பாசி ரோஸும் ஒரு வயலட் கலரும் போட்டு ஆரம்பிச்சிருக்கேன். இனி 9 பூ வந்து நம்ம 2 2 பாசியாக போட்டு 9 பூவுமே இந்த வயலட் கலர்லேயே தான் போட போகிறோம். போட்டுட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். எல்லாமே இந்த வயலட் கலரில் தான் போடணும்.
பாருங்கள், 9 லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டு முடிச்சாச்சு. நம்ம இனி திருப்பி வச்சு 2 பாசி ரோஸ் கலரில் போட்டு இந்த லைனையும் முடிச்சிடலாம். பாருங்கள், அடுத்த லைன் ஆரம்பிக்கும் போது 2 ரோஸும் ஒரு வயலட் கலரும் போட்டிருக்கோம். இந்த ஒன்றும் தான் இதில் எப்படி போடணும். இனி எல்லாமே ரோஸ் கலர் தான் வரும். பாருங்கள், இப்போ இது போட்டாச்சு. இனி 8 பூவுமே ரோஸ் கலர் தான் வரும். 9வது பூ போடும்போது ஒரு ரோஸும் ஒரு வயலட் கலரும் போட்டால் இதே மாதிரி ஒரு பாசி இந்த பக்கமும் வரும். அப்போ நமக்கு இங்கே எம் முடிஞ்சிரும். இந்த லைனையும் போட்டு முடிச்சிருங்க இதே போல். பாருங்கள், 8 பூ ரோஸ் கலரில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். 8 பூ போட்டாச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ரோஸும் ஒரு வயலட் கலரும் போட்டு இது எம் முடிஞ்சிரும். இதோட பக்கத்து பாசிலேயும் இப்படி கொடுத்து எடுத்துகிட்டு 2 பாசி ரோஸ் கலர் போட்டு இந்த லைனையும் முடிச்சிருங்க. முடிச்சிட்டு பாருங்கள், 2 பாசி போட்டு இந்த லைனையும் முடிச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டு முடிச்சாச்சு. இந்த லைன் எம்மும் நமக்கு எம் முடிஞ்சாச்சு. ஈ உங்களுக்கு நான் இதுக்கு முன்னால் போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். அதனால் அதை பார்த்து ஈ போட்டுக்கிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.